liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா காந்தராஜ் அவர்கள். வணக்கம் ஐயா. இப்போ ஈரோடு இடைத்தேர்தலை எல்லா கட்சிகளுமே புறக்கணிச்சிட்டாங்க. அதிமுக, பாஜக, தேமுதிக, இப்போ விஜயும் புறக்கணித்து ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கிறாரு. ஆளும் கட்சி எப்படி ஒரு அராஜகமான தேர்தலை நடக்கும்னு நமக்கு தெரியும், அதனால் நானும் புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. தொடர்ச்சியாக எல்லாருமே புறக்கணிக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டு வகையில் சொல்லலாம். ஆளுங்கட்சியினுடைய அராஜகத்தை இது இது காரணமாக காட்டி சொன்னாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் ஆளுங்கட்சியாக அவங்க தான் இருக்க போகிறாங்க, அவங்க தான் நடத்த போகிறாங்க. அதே அராஜகத்தை அப்பவும் பண்ண போகிறாங்க. அப்போவும் எலெக்ஷன் நிற்க போகிறது இல்லையா அவங்க? அப்போது திமுக ஆட்சியில் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நடக்கும்போது அதில் தோற்கடிக்கப்பட்டால் தானே திமுக ஆட்சியை விட்டு போகும், அவங்க தானே நடத்துவாங்க. அப்போ ஆளுங்கட்சியினுடைய அராஜகம் நடக்கத்தானே செய்யும். அப்போ இந்த கட்சிகள் எல்லாம் எலெக்ஷன் நிற்க, ஆக இனிமேல் இவங்க எலெக்ஷன் நிற்க போகிறதுன்னு அர்த்தம். அவ்வளோ அப்படி தான் எடுத்துக்கணும். ஆளுங்கட்சியினுடைய அராஜகத்தை எதிர்த்து நின்று வரணுங்க.
திமுக நேர்மையாக இருக்க மாட்டாங்க இடைத்தேர்தலில்.
அதான் நேர்மையாக இருக்க மாட்டாங்க அவங்க. அடுத்த எலெக்ஷன்லையும் அவங்க நேர்மையாக இருக்க போகிறதில்ல. அப்போ நீங்கள் எப்போவுமே நீங்கள் அதை காரணம் காட்டி நீங்கள் நிற்கவே போகிறதில்ல. ஆக நீங்கள் அவங்க திமுக நேர்மையாக இருக்க போகிறத நீங்கள் எலெக்ஷன் நிற்க போகிறதில்ல. அதுதானே அதுதானே அர்த்தம் அதுக்கு.
இது ஏதாவது திட்டமாக இருக்குமா? தொடர்ச்சியாக எல்லா கூட்டணி கட்சிகளும் இப்போ அதிமுக, தவெக இது போன்ற கட்சிகள்லாம் ஒன்றிணைந்து தேர்தலில் போட்டியிடுவாங்கன்னு சொன்னாங்க. கூட்டணி அமையாத சூழலில் இப்போ இடைத்தேர்தலில் கூட்டணி அமைக்காமல் ஒருவேளை சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்குது, அதனால் இதை புறக்கணிக்கலாம்.
இந்த புறக்கணிப்பில் என்ன ஒரு ஒரு ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இன்னும் ஒரு ஏறத்தாழ ப ப ஒரு ஒரு வருஷம்தான் இருக்குது. இப்போ செலவு பண்ணி இதில் ஒரு தோல்வியை இப்போ வாங்கிக்கிட்டு பேர் கெட்டு போயிடக்கூடாதுங்கிற இது காரணம் வந்து ஒரு முக்கிய முக்கியமான காரணம். அதை காரணம் காட்டி தான் புறக்கணிக்கிறோங்கிற மாதிரி பண்ணுறாங்க. ரெண்டாவது, அந்த தே இந்த தோல்வி பயங்கரமான தோல்வியாக இருந்துன்னு வச்சுங்க எதிர்கட்சிக்கு, அடுத்த எலெக்ஷனில் அது ரிஃப்ளெக்ட் ஆகும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது எதிர்வலிக்கும் இல்லை. அதுக்கெல்லாம் அதெல்லாம் அடிப்படையில் வச்சுக்கிட்டு தே அனாவசியமாக நம்ம பேரை கெடுத்துக்க வேணாங்கிறது புறக்கணிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் அது மக்கள் மத்தியில் வேறு வகையால் இது இருக்கும், பயந்துட்டாங்கங்கிறாங்க. இந்த விமர்சனமும் வருது இல்லை. ராஜதந்திரம்னு அவர் நினைக்கிறாரு, பயந்துட்டாங்கன்னு மக்கள் நினைக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கணும். இது ஆக ஒன்று தெரியுது, இன்றைக்கி திமுகவை கண்டு எதிர்த்துக்கு நிற்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லைங்கிறது ஒரு சோகமான விஷயம், ஒரு வருந்தத்தக்க விஷயம். அவ ஜனநாயகத்தில் வந்து எதிர்கட்சி இல்லாமல் இருக்கக்கூடாது. யாராவது வருவாங்கன்னு பார்க்குற ஒருத்தருமே வரல. கடைசியில் பார்த்தா ஒரு அனாமதேய பருவெளி நிற்கிறார். வரலாறு படைச்சவர், டெபாசிட் வாங்குறதுல வரலாறு படைச்சவர் இருந்தாலும் நிற்கிறாரு. என்ன பண்ணுறது?
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுகவை வேரோடு சாய்ப்பேன் அப்படிங்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். புத்துணர்ச்சியான ஆட்சியை கொடுப்பேன், ஜெயலலிதா எம்ஜிஆர் ஆட்சியை மீண்டும் நான் கொடுப்பேன்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த தேர்தலை புறக்கணிச்சுட்டு அந்த மாதிரியான வார்த்தைகளை மக்கள் நம்புவாங்களா?
ஜெயலலிதா ஆட்சி வேணாம்னு சொல்லி தானே ஒரு தோக்கடிச்சாங்க. அப்புறம் அதே ஆட்சியை கொடுப்பேன்னா எப்படி பண்ணுவாங்க?
எதிர்கட்சி தலைவராக இருந்து முதல் தடவை கொஞ்சம் பேசியிருக்கார். வேரோடு சைப்பான் ஏய்ப்பானுங்கிற வேற வகையெல்லாம் பேசியிருக்கார். வழக்கமாக அவர் பேசவே மாட்டார். தோத்தாலும் ஜெயித்தாலும் அவர் பாட்டுக்கு அமலாக்கத்துறையில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையாப்பா அப்படி மாதிரி இல்லை. அவ அவரை பொறுத்தவரை அவ்வளோதான், அவருக்கு தேவையானதே அவ்வளோதான். அவர் கட்சி நடத்துறது அதுக்கு தான் நடத்துறாரு. எந்த ஒரு விஷயத்துலைங்க அவர் தீவிரமாக இறங்கி இருக்கிறாரு. ஒரு எதிர்கட்சின்னு சொல்கிற அளவுக்கு அந்த அனாமதேய பேர்வழிகள்லாம் உருவாக்கின ஒரு பரபரப்பு, அண்ணாமலை உருவாக்கின பரபரப்பெல்லாம் இவர் பழனிசாமி எங்கே உருவாக்கி இருக்கிறாரு? யாரா என்னைக்காவது ஒரு செய்தியில் அடிபட்டிருக்காரா பார்த்துருக்கீங்களா? ஏதாவது நீங்கள் எத்தனை பேர் வந்து பேசுகிறீங்க என்கிட்ட, பழனிசாமி இதை சொன்னாருன்னு சொல்லி ஒரு பேட்டி கூட என்கிட்ட எடுத்தது இல்லையே. நானும் ஒரு ஐம்பது அறுபது பேட்டிக்கு மேலே கொடுத்துருக்குறேன். ஒருத்தராவது வந்து பழனிசாமி இப்படி சொன்னால் அதை பற்றி என்ன சொல்கிறீங்கன்னு ஒரு ஒரு வேடிக்கையாக கூட யாரும் கேட்கலையே. அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு கவனிக்கப்படாத ஒரு ஆளாக இருக்கார். இப்படி ஒரு எதிர்கட்சி ஒரு ஒரு ஆள் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறது தமிழ்நாடு செஞ்ச துரதிருஷ்டம். ஒரு செயல்பா செயல்பாடே இல்லையே, செயல்பாடே இல்லையே. சசிகலா ஏதாவது சொன்னாங்கன்னா பயந்துக்கிறாங்க அத்தனை பேரும். தினகரன் சொன்னால் கூட மரியாதை இருக்குது. இந்த பன்னீர்செல்வம் பழனிசாமி பேசினா யார் கவனிக்கிறா அவங்கள? அட்லீஸ்ட் அந்த அண்ணாமலை பண்ணுற மாதிரிலாம் பண்ண முடியாது, ஏன்னா வேறு மாதிரி போயிடும். அண்ணாமலை அந்த அனாமதையும் பண்ணுறதெல்லாம் பண்ணிங்கன்னா அது வேறு மாதிரி மக்கள் மத்தியில் போயிடுது. ஆனால் அது அது ரொம்ப லோ லெவல். இது அதுக்காக காணாமையாக போயிடுறதா. எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் தேட வேண்டியதாக இருக்குது. அப்பப்போ ஜெயக்குமாராக பேசியிருந்தப்ப அவரையும் காணும் கொஞ்ச நாளாக. ஆக க எதிர்கட்சியே இல்லை. பழனிசாமி வந்து வேரோட சாய்ப்பேன்னு சொன்னது ஆக முதல் முறையாக ஒரு எதிர்கட்சி தலைவருங்க கூட கொஞ்சம் வேகமாக பேசியிருக்காரு. அதுக்கு வாழ்த்து தெரிவிக்கலாம். கண்டினியூ பண்ணுங்க. வேரோட சாய்க்கிறீங்களோ இல்லையா, அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு இலையாவது உதுத்து வைங்க பார்க்கலாம்.
தொடர்ச்சியாக அந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் குறித்தான விமர்சனங்கள் அண்ணாமலை வச்சுட்டு வந்தார். அண்ணாமலை எடப்பாடி இடையேயான அந்த மோதல் போக்கு, அதனால கூட்டணி உடைந்தது. எடப்பாடி கூட்டணி விட்டு வெளியே போனதுக்கு காரணமே அண்ணாமலை தான் சொல்லியே இவர் வெளியே போனார். பாஜக மீது தனிப்பட்ட விருப்பு வெறுப்பெல்லாம் இல்லைன்னு தான் சொன்னார் அவர். இப்போ மீண்டும் அண்ணாமலை அவர்கள் வந்து எம்ஜிஆரை புகழ்ந்து பேசுறாருல, இப்போ வரக்கூடிய தேர்தலில் கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு அழைப்பா பார்க்கலாமா அதை?
அவங்க அவங்க கண்டிப்பாக சேரதான் செய்வாங்க. அதெல்லாம் ஒரே டீம் தானுங்களே.
இல்லை இப்போ பிரிஞ்சிருக்கோம், உறுதியாக மாறுறோம்.
அதெல்லாம் சும்மா நீ அது அதான் அந்த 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 வடிவேல் ஜோக்கு தான். இது இட்லின்னு சொன்னால் சட்னி கூட நம்பாது. பாஜகவும் பழனிசாமி பிரிஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா? இன்றைக்கி வரலும் கூட அவர் வந்து ஏதாவது கட்சியில் குழப்பானாக்கா அமித்ஷா கிட்ட தாங்க போகிறார் அவர் பழனிசாமி. கட்சி தலைமை அவங்க கிட்ட தானே இருக்குது. நாங்கள் பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக ஒரு பி டீம், இந்த அனாமதேய பேருடைய இந்த சீமான் கிட்ட இருக்கிற ஒரு பி டீமு, விஜய் ஒரு பி டீமு, அவ்வளோதான். இது என்ன, இது மூணும் அவங்களுடைய இது தானே. அது போக பாஜகவா பாஜக பேர்லேயே ஒரு டீமு, நாலு டீமாக இருக்குது பாஜக. பாஜகங்கிற பேரில் ஏங்கி பிரயோஜனம் இல்லைங்கிறதுனால தானே இவங்களையெல்லாம் சோறு போட்டு வளர்த்திக்கிட்டு இருக்காங்க அவங்க.
இந்த கடந்த தேர்தலில் அதிமுக பாஜகவோடு சேர்ந்ததுனால தான் தோத்தோம்னு சொல்லி அமைச்சர்களே சொன்னாங்க. இப்போ இந்த முறையும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் அதே தவறு செய்வாங்களா?
அதுதாங்க சொல்கிறேன், தான் வந்து இப்போ எதிராளின்னு காட்டினா தான் தமிழ்நாட்டில் ஓட்டு விழும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் வாக்கு எந்திரம் எது வந்தாலும் ஓரளவுக்காவது மக்கள் ஓட்டு போடாமல் வாக்கு எந்திரத்தை ப முழுக்க பயன்படுத்திட முடியாது. ஐம்பது வாக்கு எந்திரம் பயன்படுத்துகிறோன்னா நாற்பத்தஞ்சு வாக்கு எந்திரங்களை வந்து நம்ம ஃப்ராடு பண்ணலாம். அஞ்சு வாக்கு எந்திரம் நே நேர்மையாக காட்டிடும். ஏதோ ஒரு ஏஜென்ட்டு ஏமாந்துருவான், ஏதோ ஒரு தேர்தல் அதிகாரி ஏமாந்து போய் ஒழுங்காக கா சொல்லிவிடுவார். அப்படி பண்ணித்தானே இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் மைனாரிட்டி ஆகிப்போச்சு. அவ்வளோ ஜாக்கிரதையாக இருந்தும் கூட மைனாரிட்டி ஆகிப்போச்சு. அதே தான் மகாராஷ்டிராவிலையும் மாட்டிக்கிட்டாங்க. அவ்வளோ பெரிய ஜெய வெற்றியை கொண்டாங்க. பாஜகவுக்கு முழு அதிகாரம் கிடைக்காத மாதிரி பண்ணிட்டாங்க. மற்ற ஜார்க்கண்ட்டு இது இடங்களெல்லாம் பண்ண மாதிரி பண்ண முடியலையே. அதெல்லாம் சின்ன மாநிலங்கள். பெரிய மாநிலத்துக்கு வரும்போது மாட்டிக்கிட்டு முடிக்கிறாங்கல்ல. ஆனால் தமிழ்நாடு கொஞ்சம் பெரிய மாநிலம். ஆனால் இங்கே வந்து அவ்வளோ மக்களுடைய ஆதரவு கொஞ்சமாவது இருக்கிற இருந்தாங்க. இங்கே வந்து பாஜகன்னு சொல்லி ஓட்டு கேட்டால் ஒரு ஓட்டு கூட உழுவலைங்கிறத விட மைனஸ் ஆகிடும், எதிர்த்து தான் உழுவும். அதனால தான் வந்து அவங்க பாஜக அதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இவங்களெல்லாம் வந்து பாஜகவை எதுக்கிற மாதிரி ஒரு ஷோ காட்டி இது அந்த பாஜக எதிர்ப்பு வாக்குகள் திமுகவுக்கு போகாம விடாமல் தடுக்கிறதுக்கான ஏற்பாடுகள் தான் இது. குக்குத்தலையில் பண்ண வைக்கிற கதை தான்.
இப்போ இடைத்தேர்தலை, ஈரோடு இடைத்தேர்தலை எல்லா கட்சிகளும் புறக்கணித்ததுனால இப்போ இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் தான் போட்டிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. நாம் தமிழர் வேட்பாளர் வந்து ஸ்டாலினுக்கு நேரடியான சவால் விடுக்கிறாங்க. இந்த போட்டியை வந்து திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் இடையேயான போட்டியாக மாத்துறாங்களா? அதை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு இதை இதை நினைக்கும் போது தான் கஷ்டமாக இருக்குது. திமுகவுக்கு இப்படி ஒரு நிலைமை வரணுமான்னு. யார் யாரையோ எதிர்த்து நின்னவங்க, இந்திரா காந்தி, நேரு, இந்திரா காந்தி, ராஜாஜி, இவங்களெல்லாம் எதிர்த்து நின்னவங்க கடைசியில் இப்படியா? இதுக்கு த கட்சியவே கலைச்சிடலாம் இந்த கேவலத்துக்கு. ஒரு அனாமதேய பேருடைய எதிர்த்து நிற்கிறாரு நிற்கிற நிலைமைக்கு திமுகவுடைய இது கஷ்டம் வந்துருச்சாங்கிற நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
துணிஞ்சு நிற்கிறாங்கல்ல.
அதே ஏங்க து துணிஞ்சு நிற்கிறதுக்கு ஒரு அர்த்தம் வேணுங்க. ஒரு பீரங்கி முன்னாடி போய் நெஞ்சை திறந்து விட்டு சுடுறா பார்க்கலான்னாக்கா துணிஞ்சு நிற்கிறான்னு அர்த்தமா? பைத்தியக்காரத்தானு அர்த்தம். வேற என்ன சொல்ல முடியாது. சரி, அவரை அவருக்கு இதில் வந்து என்ன ஒரு லாபம்னா, அது அன்றைக்கி அவரை பற்றி அவர்கிட்ட நெருக்கமாக இருக்கவங்க சொன்னாங்க, சார் இந்த எலெக்ஷனில் அவர் பெருசாக தேத்திடுவார் சார்னாங்க. இதை காரணம் காட்டி ஒரு பெரிய வாழ்க்கைக்கு போயிடுவார், பெரிய வாழ்க்கைக்கு போவார். அவர் சும்மா ஒன்றும் பெரிய அர்த்தாக்கி பேசலை, உடனடியாக அங்கீகாரம் கிடைக்குது.
மா மாநில கட்சிங்கிற அங்கீகாரம் கிடைக்குது. உடனே தேர்தலில் நிற்கிறதுக்கு மற்றவங்களாம் நிற்க வேணாம்னு பாஜக சொல்லிட்டு அவங்க நிற்கல, இவரை மாத்திரம் நிற்க வைக்கிறாங்க. ஏன்னா இவர் வழக்கமாக டெபாசிட் போகிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு, அதனால் பெரிய விஷயமா இருக்காது. இப்போ பழனிசாமிக்கு டெபாசிட் போச்சு ரொம்ப மோசம். அதனால தான் இவரை விட்றாங்க. இவர் போய் நின்று தோற்று போட்டுங்க, நாம் வந்து என்ன முயற்சி பண்ணாலும் பெருசாக வர முடியாது, மக்கள் அள்ளி அள்ளி. ஆனால் மகாராஷ்டிரா தேர்தலுக்கு பிறகு நமக்கு அந்த நம்பிக்கையும் போயிடுச்சு. ஏன்னா அதில் ஒரு ஒரு தொகுதியில் சொல்கிறாங்க, நாங்கள் எல்லாருமே எதிர்த்து காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போட்டோம், காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போட்டோம், ஒரு ஓட்டு கூட காங்கிரஸுக்கு விழுவலையே, ஜீரோ போட்டு பண்ணாங்க. அந்த அளவுக்கு அங்கே தேர்தல் ஆணையம் வேலை பார்த்துச்சு. இன்றைக்கி வரல அதுக்கு பதிலாக காணும், மறியெல்லாம் பண்ணாங்க ஜனங்க. அது மாதிரி ஒருவேளை தேர்தல் ஆணையம் இங்கே அது மாதிரி எதாவது பண்ணுதா என்னன்னு பார்க்கணும். தேர்தல்னு வந்தாலே பாஜக தேர்தல் ஆணையம் எதிர்கட்சிகள் அப்படித்தான் நடக்குது. பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கிறது தேர்தல் ஆணையம், அது இருக்கிற அமலாக்கத்துறை தேர்தல் ஆணையம் பாஜக மூணு மூணு கூட்டணியை வந்து இவங்க எதிர்த்து நிற்கிறாங்க திமுக. அதில் வந்து சும்மா ஒரு அடையாளமாக இந்த நானாமதை சீனிவாச, அவர் பேர் என்ன Seeman, அவர் நிற்கிறார்.
இல்லை, விஜய்க்கு இல்லாத தைரியம், அன்புமணிக்கு இல்லாத தைரியம், பிரேமலதாக்கு இல்லாத தைரியம் சீமானுக்கு இருக்கு.
ஒரு கதை ஒன்று சொல்லட்டுமா? வழக்கமாக சொல்கிற கதை. ஒரு கப்பலில் போயிட்டுருக்கிறாங்க, கடல் கொந்தளிக்க ஆரம்பிச்சிடுது. எல்லாம் மேலே மேல் தளத்தில் வந்து நிற்கிறாங்கன்னா அப்படி கடல் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்குதா, ஐயோ பயமாக இருக்குதே எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பொண்ணு தவறி கடலில் விழுந்துடுறாங்க. விழுந்துட்ட உடனே எல்லாம் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கிறாங்க. அப்போ அது ஒரு ப ஒரு ஒரு வாலிபன் தடால்னு கடலில் குதிக்கிறான். குதிச்சு அப்படி தடுமாறுறான். தடுமாறிட்டு அப்புறம் அவளை பிடிச்சிட்றான். பிடிச்ச பிறகு ரெண்டு பேர்த்தையும் காப்பாற்றி மேலே கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்தவுடனே எல்லாரும் போய் அந்த வாலிபனை கை கொடுத்து, இவ்வளோ பேர் இருக்கும்போது நீ இவ்வளோ துணிச்சலாக எல்லாம் பண்ணியானா? அவன் எல்லாத்தையும் தள்ளி விட்டு, என்னை கடலில் தள்ளி விட்டது யார்ரா அப்படின்னு அந்த கேள்வி தான். ஒரு சீமானை தான் கேட்போம், என்னைய தள்ளி விட்டீங்களாப்பா, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு. அலெக்சாண்டர்கிட்ட புருஷோத்தம கேட்ட கதை தான். புருஷோத்தமனை தோக்கடிச்சுவிட்டான் அலெக்சாண்டர். கூட்டிகிட்டு போய் நின்னாங்க. ஏப்பா நீ பாட்டுக்கு தோக்கடிச்சுவிட்டே, நாளையிலேருந்து சாப்பாட்டுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு அடையாளம் பிடிச்சோன்னே நீயா ராஜாவா இருந்துட்டு போயிட்டான். அதை தான் ரொம்ப சரித்திர ஆசிரியர்கள் உங்களை எப்படி நடத்த வேண்டும் என்று அலெக்சாண்டர் கேட்டார். ஒரு மன்னரை போல அவர் வீரத்தை பாராட்டி அவர் மன்னராக கதையை மாற்றி சொன்னது. உண்மையில் என்னென்னா நான் நாளையிலேருந்து சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேன், அதுதான் இப்போ சீமானுடைய நிலைமை. நீங்கள் எல்லாம் சேர்ந்து அவரை தள்ளி விட்டீங்க, அவர் என்ன பண்ணுவார்? ஆனால் இதில் அவர் தேத்திக்குவார். அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்கு அது ஒரு ரெண்டு ஒரு கேரண்டி ஒன்று கிடச்சிருச்சு இல்லை, பாஜக வந்து தன்னை விளக்காதுங்கிறது அந்த கேரண்டி கிடச்சிருச்சு இல்லை, அதுதான் அவர் எதிர்பார்த்தது. அதுதான் அது அது அந்த லாபம் வந்துருச்சு. அவருக்கு நெருக்கமாக இருக்கவங்க சொல்கிறாங்க, சார் எலெக்ஷனை பற்றி அவர் என்றைக்குமே கவலைப்பட்டதில்லை, ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் அவருக்கு என்ன லாபம் வருதுன்னு உங்களுக்கு தெரியாது சார்ன்றார்.
இப்போ சீமானுடைய எந்த மூவும் வந்து சாதாரணமாக இருக்காது. அது ஒரு பெரிய வாழ்க்கைக்கு இதாக இருக்கும்.
இப்போ சமூக வலைதளங்கள் முழுவதுமே நேற்று இந்த ஹெச் ராஜா அண்ணாமலையை விமர்சித்து அண்ணாமலையுடைய குற்றங்களை வந்து ஒரு கடிதமாக எழுதி டெல்லிக்கு அனுப்புகிற மாதிரியான ஒரு ஒரு அறிக்கை வந்து சமூக வலைதளங்களில் இருந்துச்சு. உடனே ஹெச் ராஜா அதை நான் எழுதவே இல்லை அப்படின்னு மறுக்கிறாரு. அதில் அண்ணாமலை கோயம்புத்தூரில் செய்த குற்றங்கள், அந்த எந்தெந்த கம்பெனியை மிரட்டினாரு, எவ்வளோ பணம் கேட்டாருன்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு போட்டு ஒரு அறிக்கை மாதிரி இருக்குது. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
அது அண்ணாமலை நம்ம வந்து நம்ம நாளாம் எல்லாம் எதிர்த்து எவ்வளவோ பேசுகிறோம், அது வேறு விஷயம். அண்ணாமலை செஞ்ச ஒரு மிகப்பெரிய நன்மை என்னன்னா, பிராமண ஜனதா பார்ட்டின்றது பாரதிய ஜனதா பார்ட்டின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அது ஒரு இதாக பார்த்தீங்கன்னா பிராமண ஜனதா பார்ட்டி தான் அது. தமிழ்நாட்டில் பிராமணருடைய ஜனதா பார்ட்டியினுடைய பிராமணர் ஆதிக்கத்தை அறவே ஒழிச்சு தூக்கி எறிஞ்சு போட்டது அண்ணாமலை தான். அத்தனை பேர் ஓடி போயிட்டாங்க. ஒரு சீசனில் பார்த்தீங்கன்னா H Raja, Y G Mahendran, S V Sekar, என்னங்க தமிழ்நாட்டில் நான் நான் பிராமணே இல்லைங்கிற அளவுக்கு இல்லை அட்டகாசம். அவனுங்களுக்கு பிறந்த பசங்கள்லாம் வந்து அரசியல் பேச ஆரம்பிச்சுது, நண்டு நத்தையெல்லாம் வந்து நின்றுக்கிட்டு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சதுங்க. அந்த அளவுக்கு போச்சு. அண்ணாமலை வந்தார், அத்தனை பேரும் ஓரம் கட்டி காணாமல் அடிச்சு விட்டார். அதுக்கு முன்னாடி அரசியலில் உளறிட்டு இருந்த ஒரே ஆள் என்ன எடுத்தீங்கன்னா எச் ராஜாவாக தான் இருக்கும். அவரை பீட் அடித்தார்ல இவர். அப்போ அவங்க சம்மந்தப்பட்ட ஆட்கள் அந்த தலைவர்களாக இருந்தவங்களை பற்றி ப்ளூ ஃபில்மெல்லாம் எடுத்து வெளியே வந்துருச்சு. கேடி ராகவன் காலி ஆகிட்டார். எப்பேற்பட்ட ஆளாக இருந்தவர் அவர், உட்காந்துருந்தவர், அவரெல்லாம் காலி ஆகிட்டாங்க. எத்தனை தடவை நான் வந்து ஒரு சேட்டலைட் டிவியில் பா பார்ட்டிசிபேட் பண்ணும்போது பசுபதி இது ஜ ஜ ஜ ஜல்லிக்கட்டு பற்றி பேசும்போது பா மாடு திங்கிறது தான் பா பார்ப்பனர்கள்ங்கிறது நன்னெறிங்கிற இதில் வந்து குமரகுருபர சாமிகள் எழுதின அந்த செய்யுளை படிச்சுட்டேன். வெளியில் வந்து எப்படி நீ அதை படிக்கலான்னார். என்னை அடிக்கிற அளவுக்கு மிரட்டினார், என்ன பேசக்கூட கூடாதுன்னார். அந்த அளவுக்கு இருந்தவரை கேட்டி ராகவன் காணாம அடிச்சு விட்டார். நீங்கள் அவர் அப்படி ஒரு ஆளே இல்லையே. அப்படி எல்லாம் பண்ணி அவங்கள அதில் தான் அவங்களுக்கு வந்து நமக்குன்னு இருக்கிற ஒரு பார்ட்டி, அந்த பார்ட்டியில் நம்மளை இல்லாமல் பண்ணிட்டாருங்கிற கோபம் தான்.
இப்போ புகார் கடிதத்தை எழுதுனது ஹெச் ராஜாவாக தான் இருக்குங்கிறீங்களா?
அவங்க தான் அது அதான் அது எப்போ ஏன்னா பார்த்தாங்க இவரை அண்ணாமலை மாற்றிடுவாங்கன்னு நினச்சாங்க.
ஆனால் மறுக்கிறாரு ஹெச் ராஜா, நான் இல்லை.
போகிற போக்கு பார்த்தா ஒன்றும் அண்ணாமலை மாற்றுற மாதிரி தெரியல, அவர் தொடர்ந்து இருப்பார் போல் இருக்கு. அதனால தான் சரண்டர் ஆகிட்டார். நான் ஒன்றும் அனுப்பலைன்ட்டார். இப்போ ஒரு ஆக்ஷன் எடுப்பாங்களான்னு பார்த்தாரு, எடுக்கிற மாதிரி தெரிஞ்ச உடனே பயந்துக்கிட்டார், அவ்வளோ.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.